Hulk.
வீட்ல தேன் முழுசா தீந்து போச்சு. சிட்டிக்கு போய் கொஞ்சம் தேன் வாங்கிட்டு வாடா.
சரியம்மா, இப்பவே பைக் எடுத்து கிளம்புறேன். ஐயோ, பொங்கல் பண்டிகை வேற வருது, கையில ஒரு காசும் இல்லையே.
நம்ம ஒரு வேலை பண்ணலாம். காட்டுக்குள்ள போய்
தேன் எடுத்தா செலவும் மிச்சம். எங்க பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு நகருது. பயங்கர காடுடா இது. அடடா, இவ்வளவு பெரிய தேன் கூடு! அம்மாவுக்கு போதும்டா இது.
ஐயோ ஐயோ, கடிக்காதடா.
உன்னை சிட்டிக்கு போய் தேன் வாங்கிட்டு வா சொன்னேன். யாருடா காடுக்குள்ள போக சொன்னது?
<laughs>